ஷாம் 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 இங்க பாருப்பா. என்ன ஆச்சு இவனுக்கு? எவ்வளவு நேரமா கூப்பிட்டு இருக்கேன், எதை யோசிச்சுட்டு இருக்கான்? எங்கதான் இருக்கான் இவன்? இந்த உலகத்துல இருக்கானா இல்லையா? ஷாம் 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 இங்க பாருப்பா.
இன்னைக்கும் அவளை பார்க்கணும் போல இருக்கே. பார்க்க முடியுமா? போய் பார்க்கலாமா? நம்ம போனா அவ எதனா தப்பா எடுத்துப்பாளா? அது சரி. டேய் ஷாம், இங்க எந்த வேலையா வந்தியோ அந்த வேலையை மட்டும் பாருடா. தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத. எதுக்கு பயந்து இங்க வந்தியோ அதை மனசுல வச்சுக்க. இங்க அதுல எதுலயும் சிக்கிடாத பாத்துக்க. வேணாண்டா, நமக்கு இதெல்லாம் வேணாம், ஸ்டடி ஆயிரு. இல்ல, ஆனாலும் நம்ம அவளை பார்க்கலாமே. நம்ம ஃப்ரெண்டா தானே பார்க்க போறோம். என் மனசுல எதுவும் இல்ல. சே, நான் ஃப்ரெண்டா மட்டும் தான் நினைக்கிறேன். அவளை ஃப்ரெண்டா மட்டும்தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அப்ப பார்க்கலாம்ல? அப்ப போய் பார்க்கலாம். நம்ம ஃப்ரெண்டா தானே நினைக்கிறோம். இன்னைக்கு ஈவினிங்கும் நம்மளே அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனா என்ன? கூட்டிட்டு போலாமா? ஆனா சக்தி வருவானே, சக்தி எப்படி சமாளிக்கிறது? சரி, எதனா சமாளிப்போம். நம்ம ஃப்ரெண்டை பார்க்கணும்ல? பார்க்கணும். ஆமா, பார்க்கணும்ல.
ஷாம், டேய் ஷாம், என்ன ஆச்சு இவனுக்கு? எப்ப ஷாம்?
அம்மா, டிஃபன் எடுத்து வைங்கம்மா, காலேஜ் டைம் ஆயிடுச்சு.
டேய் ராகுல், டிஃபன் எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், இங்க பாருடா, உன் அண்ணனை ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறான். இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலடா, எனக்கு பயமா இருக்கு. நீ கூப்பிட்டு பாரு.
என்னம்மா, அண்ணன் சும்மா தானே உட்காந்துருக்காரு, அவரையும் டிஸ்டர்ப் பண்றீங்க?
நான் டிஸ்டர்ப் பண்றேனா? அது சரிடா. சரி, டிஃபன் தானே வேணும் உனக்கு? ஷாமு டிஃபன் சாப்பிடணும்ல, எங்க அவனை கூப்பிட்டு டிஃபன் சாப்பிட சொல்லு.
சொல்றேனே. அண்ணா அண்ணா அண்ணா.
என்ன உங்க அண்ணன் என்னன்னு கேட்டுட்டானா?
இல்லம்மா. ஆமா, அண்ணாக்கு என்னமாச்சு?
இதை தானடா நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன நம்பலல? அதான் எங்கடா இவன் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறானே, என்னன்னு கேளுடா.
இருங்கம்மா, மறுபடியும் கூப்பிட்டு பாக்குறேன். அண்ணா, ஷாமண்ணா, ஷாமண்ணா. இவளை பார்க்கணும்னே மனசு அடிச்சுக்கிட்டே இருக்கே. டேய் ஷாம், ஃப்ரெண்டா தானே பார்க்கணும்னு தோணுது, வேற எதுவாகவும் இல்லைல்ல? ஃப்ரெண்டா தான் பார்க்கணும். எப்படி பார்த்தா என்ன, எனக்கு அவளை பார்க்கணும், அவ்வளோதான். இன்னைக்கு ஈவினிங் காலேஜுக்கிட்டே போயிடலாமா? போனா எதனா தப்பா நினைப்பாளோ? இல்லை, நினைச்சாலும் பரவாயில்ல, நம்ம போயிடலாம். நம்ம ஃப்ரெண்டை தானே பார்க்க போறோம், போகலாம், தப்பு இல்லை. தேஷா, நீ போ, ஈவினிங் அவ காலேஜ்கிட்டே போயிடு. அண்ணா, ஷாமண்ணா, ஷாமண்ணா. டேய், எதுக்குடா இப்ப கத்துற? பக்கத்துல தானே இருக்கேன். நார்மலா கூப்பிட்டா திரும்ப மாட்டேனா? நார்மலா கூப்பிட்டா. அண்ணா, கிட்டத்தட்ட நானும் அம்மாவும் அரை மணி நேரமா உன்னை கூப்பிட்டு இருக்கோண்ணா, என்னன்னு கூட கேட்க மாட்டேனா நீனு? அதான் இப்படி கத்துனேன். என்னது, நீயும் அம்மாவுமா? ஆஹா.
சித்தி கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டீங்களா? வாவா. ஏய், வந்த அரை மணி நேரமா கத்திக்கிட்டு இருக்கேன்டா, ஷாம் ஷாம் ஷாம்னு. எவ்வளவு நேரம் கத்துறேன் தெரியுமா? கத்தி கத்தி என் தொண்டை தண்ணியை வத்திருச்சுன்னா பாத்துக்கே. ஆமா, நீ இந்த உலகத்துல தான் இருக்கியா இல்ல வேற எங்கனா போயிட்டியா? என்னடா ஆச்சு உனக்கு?
இல்ல சித்தி, அது பிசினஸ் விஷயமா ஏதோ நினைச்சிட்டே இருந்துட்டேனா அதான், வேற ஒன்றும் இல்லை சித்தி.
டேய் ஷாம், நீ எதை பத்தி நினைச்சிருப்பேன்னு எனக்கு தெரியாது. பிசினஸ் விஷயமா நினைக்கிறவன் இங்கேயும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துவான். நீ வேற ஏதோ நினைப்புல இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமா, என்ன நினைப்பது?
சி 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 அப்படிலாம் எந்த நினப்பும் இல்லை சித்தி, சும்மா தான் பிஸ்னஸ் விஷயமா தான் நினைச்சிட்டு இருந்தேன், ஒன்றும் இல்லை. சரி, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன்.
ஆபீஸ்க்கு கிளம்பு. நீ இன்னும் சாப்பிடவே இல்லடா, சாப்பிட்டுட்டு கிளம்பு.
டிஃபன் தானே, பரவாயில்ல, பசியே இல்லை. அவளை நினைச்சேன்னா பசியே எடுக்கல. இல்லை சித்தி, பசிக்கல, நான் மதியம் லஞ்சோட சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன், இப்போ எதுவும் வேண்டாம். என்ன ஆச்சு அண்ணனுக்கு? எதுக்கு இப்போ இப்படி இருக்காரு? பேய் அரைஞ்ச மாதிரி இருக்காரு. நம்ம அண்ணன் இப்படிலாம் இருக்க மாட்டாரு. என்னவா?
டேய் ஷாம், நீ வேற ஏதோ நினைப்புல இருக்கேன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, எது வந்தாலும் பரவாயில்ல, சித்தி கிட்ட சொல்லு.
இல்ல இல்ல, அதெல்லாம் எதுவும் இல்லை சித்தி, ஒன்றும் இல்லை. நான் சும்மா தான் பிஸ்னஸ் விஷயத்தை பத்தி தான் யோசிச்சேன், வேற எதுவும் இல்லை. நீங்க போங்க, நான் கிளம்புறேன். டேய், நீ எதுக்குடா கூப்பிட்ட? இல்லைண்ணா, என் பைக் பஞ்சர் ஆயிடுச்சு, நீங்க ஆஃபீஸ்க்கு போற வழியில என்ன கொஞ்சம் காலேஜில் ட்ராப் பண்ணிடுறீங்களா? ஓ தாராளமாடா, ட்ராப் பண்றேன்டா, அதுக்கு தானே வெயிட்டிங்க. ஆமா, உன் காலேஜ் பக்கத்துல தானே அந்த பொண்ணு காலேஜும் இருக்கு? எந்த பொண்ணு காலேஜ்னா? ஆஹா, இவன் கிட்ட யமுனான்னு சொல்லக்கூடாது, சொன்னா இவனும் சந்தேகப்படுவான். தேஷா, வேற ஏதாவது சொல்லு. அதான்டா அந்த பொண்ணு, அதான் உன்னோட ஆளு, பேரு கூட என்னது, என்னமோ சொல்லுவியே, அந்த பொண்ணு பேர் என்னடா? அண்ணா, மலரியா சொல்றீங்க? அந்த பொண்ணு பேர் மலரா? ஆமா, மலர் தான், மலர் தான் கேட்கிறேன். அந்த பொண்ணோட காலேஜ் பக்கத்துல தானே இருக்கு? ஆமாண்ணா, அவ காலேஜ் எங்க காலேஜ் பக்கத்துல தானா? ஏன்னா? Okay okay. ஆமா, அந்த பொண்ணு கூட தானே யமுனாவும் படிக்கிறா?
அதானே பார்த்தேன், சோழியம் குடும்பி சும்மா ஆடாதே. இவன் வந்து ஒரு பொண்ணை பத்தி கேக்குறானா என்னமோ இருக்கு. முதல்ல நம்ம அக்காவுக்கு போனை போட்டு சொல்லுவோம், அப்பாவை கொஞ்சம் சந்தோஷமாவது படுவா.
என்ன நம்ம அண்ணன் இப்படிலாம் கேட்க மாட்டாரு, யமுனா பத்தியா கேட்கிறாரு? ஆமா, வந்த நாள்ல இருந்து யமுனா கூட தானே சுத்திக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைல, அதுக்காக கூட கேட்பாரு. டேய் ராகுல், நம்ம அண்ணனை பத்தி நமக்கு தெரியாது, நீ என்னடா என்னென்னமோ தப்பா நினைக்கிற, அந்த மாதிரிலாம் நம்ம அண்ணன் கிடையாது. சரி, என்னடா உன்னதான் கேட்கிறேன், அந்த பொண்ணும் அந்த காலேஜ்ல தானே படிக்குது? ஆமாண்ணா, யமுனாவும் மலர் கூட தானே படிக்கிறா. ஏன்னா? இல்லடா, சும்மா கேட்டேன், அவங்க அப்பாவுக்கு இப்ப எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்ல, அதுக்காக கேட்டேன், வேற ஒண்ணும் இல்லடா. நம்ம அண்ணன் வார்த்தையே சரியில்லையே. என்னவா இருக்கும்? இதை வாட்ச் பண்ணணும், கண்டிப்பா வாட்ச் பண்ணி ஆகணும். அண்ணா, டைம் ஆயிடுச்சு, காலேஜுக்கு போலாமா? போலாம்டா, கிளம்பலாம் கிளம்பலாம், வா.
சரி, ரெண்டு பேருமே மொத்தத்துக்கு டிஃபன் சாப்பிடல, தயவு செஞ்சு வெளியிலயாவது சாப்பிடுங்க ரெண்டு பேரும், சரியா?
சரிங்கம்மா, நான் கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேம்மா. நான் கூட அவ கூட சேர்ந்தே சாப்பிட்டுக்கிறேன். அண்ணா போலாமாண்ணா? போலாம்டா, டைம் ஆகுதுல, நான் கூட அவளை பார்க்கணும். போலாம் போலாம், வா.
வா இனியா, இறங்கு.
இல்லைங்க, எனக்கு பயமா இருக்கு, நான் வரல.
ஏய் என்னடி உன் வீட்டு வாசல்ல நிக்கிறோம், இப்ப போய் வரலங்கிறேன். வா இனியா.
இல்லைங்க சக்தி, எனக்கு பயமா இருக்கு, நான் வரல, என்ன விட்டுருங்களேன்.
அடி என்னடி உனக்கு பயம்? நான் தான் கூட இருக்கேன்ல. வாடி, அம்மா வெயிட் பண்ணுவாங்கடி, சொன்னா கேளு.
நான் வரமாட்டேன், எனக்கு பயமா இருக்குங்க, ப்ளீஸ் என்ன விட்டுடுங்க.
ஏய் அடி சோதிக்காதடி, வீட்டுக்கிட்ட வந்தாச்சுடி. அம்மா கிட்டயும் நான் சொல்லிட்டேன். இந்நேரம் அம்மாவே கார் சவுண்ட் கேட்டு வெளியில வந்திருப்பாங்கடி. வாடி.
நான் வரல, நீங்க வேற யாரையாவது கூட்டிட்டு போங்க, நான் வரமாட்டேன், எனக்கு பயமா இருக்கு.
வேற யாரையாவது வாடி, நான் உன்னை தாண்டி லவ் பண்றேன், உன்னை தாண்டி கூட்டிட்டு போகணும். வேற எவ்வளவு கூட்டிட்டு போக சொல்ற?
ஆமால, ஆனா எனக்கு பயமா இருக்குங்க.
இப்படியே பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, நான் தான் உன்னை இழுத்துட்டு போகணும். வாடி. ஏய் ஏண்டி எதுக்குடி இப்படி உம்முன்னு இருக்க? முத முறையா வீட்டுக்கு வரடி, கொஞ்சம் சிரிச்சா மாதிரி இரேண்டி.
நீ என் பயம் எனக்கு தான் தெரியும், சிரிக்க வேற செய்யணுமா? நீங்க எனக்கு பயமா இருக்குங்க. நம்ம வேணா இன்னொரு நாள் வரலாமா? இப்ப நான் போட்டுமா?
அடி நீ பயப்படுற மாதிரிலாம் எங்க அம்மா கிடையாது. எங்க அம்மா ரொம்ப சாஃப்ட். நீ உள்ள வா, ஏன் உனக்கே தெரியும்.
அதுக்கு இல்லைங்க சக்தி, ஒருவேளை அத்தைக்கு என்ன பிடிக்கலனா, என்ன அத்தைக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னா நீங்களும் என்ன வேணான்னு சொல்லிடுவீங்களா?
ஆமா ஆமா, எங்க அம்மாவுக்கு பிடிக்கலன்னா நானும் வேணான்னு தான் சொல்லிடுவேன்.
நீங்க பாருங்க, விளையாடாதீங்க, எனக்கு கோவமா வந்துடும் சொல்லிட்டேன். நீங்க என்ன வேணான்னு சொல்லுவீங்களா?
அப்புறம் என்னடி தெரியுதுல்ல, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன ஒரு கேள்வி? ஏய் மாடி, எங்க அம்மா உன்னை வேணான்லாம் சொல்லவே மாட்டாங்க. மகாலட்சுமி மாதிரி இருக்கடி, உன்னை எப்படி வேணான்னு சொல்லுவாங்க? மாடி.
சரி வரேன். எங்க எல்லாம் கரெக்டா இருக்கா? நான் பார்க்க நல்லா இருக்கேனா? அத்தைக்கு பிடிக்கும்ல, நல்லா தானே இருக்கேன்?
ம் ம் ஒரு மார்க்கமா தாண்டி இருக்க. என்கிட்ட இப்பவே கொடுத்தா கூட நான் கல்யாணம் பண்ணி பணம் பார்த்துக்கே அப்படி இருக்க.
சக்தி, நான் என்ன கேட்குறேன், நீங்க என்ன சொல்றீங்க? போங்க.
அடி அழகா அம்சமா இருக்கடி, என் பொண்டாட்டியும் அம்சமா இருக்கடி. அதான் சொல்றேன், இப்பவே என் கையில கொடுத்தா கூட கருத்துல தாலியை கட்டி கூட்டிட்டு போயிடுவேண்டி.
போங்க.
சரி இங்க பாருடி, சிரிச்ச முகமா வாடி. நம்ம வீட்டுக்கு முத முறையா வர, நல்லா சிரிச்ச முகமா மனசுல சந்தோஷத்தோட வாடி.
போதுமாங்க?
இது போதும்டி எனக்கு. இனியா, I love you.
அழகு கோடி மலர் கொட்டிய அழகு. நான் கொண்ட ஆசை எல்லாம் 4 ஆண்டு ஆசைதான். உறங்கும் போதும் ஒலிக்கும் அடி உன் கொலுசின் ஓசைதான்.
அம்மாடி உன் அழகு செமதூளு, உன்னை கண்டா பொழுதும் திருநாளு.
ஏய் இருந்துக்கடி, அம்மா கூப்பிடுறேன். இங்க பாருடி, முகத்தை இதே மாதிரி சிரிச்ச மாதிரியே வச்சுக்கொடி. தயவு செஞ்சு அழுது வச்சிடாது, சரியா?
ம், அழ மாட்டேன். ஆனா நீங்க என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டீங்கல்ல, என் கூடவே தானே இருப்பீங்க?
எங்கேயும் போக மாட்டேன்டி, உன் கூடவே தான் இருப்பேன். போதுமாடி?
ம், அது போதும் சக்தி, என் கூடவே இருங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள ஒரே படப்படன்னு இருக்கு. உங்களுக்காக மட்டும்தான் முகத்தை சிரிச்ச மாதிரி வச்சிருக்கேன், பாத்துக்கங்க. என்னை இப்ப விட்டீங்க ஓன்னு கத்தி அழுதுருவேங்க.
ஏய் அழுது மட்டும் வச்சிடாதடி. இங்க பாரு, நான் கூட தான் இருக்கேன், பயப்படாது சரியா? எங்க அம்மா ரொம்ப நல்ல டைப். இந்த இரு கூப்பிடுறேன்.
ம், சரிங்க.
மா மா மா, எங்கம்மா இருக்கீங்க?
ஆ, இந்த வரேன் சக்தி, இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்ப்பா.
ம் சீக்கிரம் வாங்க.
இதோ வந்துட்டேன்ப்பா. வா சக்தி. ம், வாமா. டேய் சக்தி, ஆமா அந்த பொண்ணு இங்க வரலையா?
ம் என்ன பண்ணுமா?
டேய் என்னடா, நீங்க வா, பக்கத்துல வாயேன், நான் சொல்றேன்.
ம் இந்த வரேம்மா. ம் சொல்லுங்கம்மா.
என்ன சொல்ல சொல்றேன்? ஆமா அந்த பொண்ணு இங்க.
அதான் எந்த பொண்ணுமா?
சக்தி விளையாடாத, எந்த பொண்ணுன்னு கேக்குறேன்? நீ லவ் பண்றேன்னு சொன்னல, அந்த பொண்ணு இங்க. ஆமா எதுக்கு நிவிய கூட்டிட்டு வந்திருக்க?
ம் நான் லவ் பண்ற பொண்ணு கூட்டிட்டு வந்திருக்கேன், இருங்க உங்களுக்கு காட்டுறேன்.
ஓ, வெளியில இருக்காளா? சரி சரி, கூட்டிட்டு வா, நான் பாக்குறேன்டா. டேய் கொஞ்சம் சீக்கிரம் கூட்டிட்டு வாடா, ரொம்ப ஆசையா இருக்கேன்டா பாக்கணும்னு.
ம் ம் கூட்டிட்டு வந்துடுறேம்மா. இப்போ கொஞ்ச நேரத்தில் பார்த்துருவீங்க, இருங்கம்மா.
பேசிக்கிட்டே இருக்காதடா, போடா போய் கூட்டிட்டு வா என் மருமகளை.
ம் அது சரிம்மா, மருமகளை பார்க்க அவ்வளவு அவசரம்.
பின்ன இருக்காதடா, உனக்கும் லவ் பண்ண தெரியும்னு காமிச்சிருக்கால என் மருமக, அவளை நான் பார்க்க வேணாம்.
ம் அது சரி, இருங்க இருங்க, உங்க மருமகளை காட்டுறேன். ம் பாருங்கம்மா, இவ தான் உங்க மருமக. எப்படி இருக்குமா எங்க ஜோடி பொருத்தம்?
என்னது இவளா? டேய் என்னடா சொல்ற?
ம் ஆமாம்மா, இவ தான் உங்க மருமக. இவ தான் நான் லவ் பண்ற பொண்ணு, கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணும் இவ தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மா மா மா.
என்ன சக்தி? ஆமா இப்ப நீ என்னமோ சொன்னியே, என்ன சொன்ன?
ம் இவ தான் உங்க மருமகன்னு சொன்னேன். நான் கட்டிக்க போற பொண்ணு இவ தான்னு சொன்னேம்மா.
என்ன சக்தி, நிவிதான் நிறைய நான் லவ் பண்றேன்னு சொன்னல, இப்ப என்ன இங்க அதுவும் கூட இப்படி? ஏ என்னடா நடக்குதுங்க?
மா இப்பவும் சொல்றேன், நிவி நரேனை தான் லவ் பண்றா, நரேனும் நிவியை தான் லவ் பண்றாங்க.
டேய் என்னடா குழப்புற? டேய் தெளிவா சொல்லுடா, எனக்கு வேற லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குடா, எனக்கு தெளிவா சொல்லு.
குழம்பாதீங்க, தெளிவா சொல்றேன் கேளுங்க. நிவியும் நரேனும் தான் லவ் பண்றாங்க. இவ இனியாமா, இவ பேர் இனியா, நிவியோட அக்கா, நிவி கூட பிறந்த அக்கா.
என்னது, நிவியோட அக்காவா? ஏண்டா, நிவிக்கு ஒரு தங்கச்சி மட்டும் தானே இருக்கிறதா சொன்னாங்க, அக்கா இருக்கிறதா சொல்லலையே.
ம் ஆமாம்மா, அது ஒரு பெரிய கதை, அது அப்புறம் சொல்றேன். ஆனா இவ நிவியோட அக்கா, இவ பேரு இனியா. நிவியும் நரேனும் தான் லவ் பண்றாங்க. நானும் உங்களை மாதிரி தான் முத முறை இவளை பார்த்த உடனே இப்படிதான் ஷாக் ஆனேன். அப்புறம் நான் இவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேம்மா. ஏன்னு உங்களுக்கே தெரியும். ஆமா தானம்மா?
அது சரி, இப்பதான் எனக்கு எல்லாமே தெளிவா புரியுது. இப்பதானே என் பையனுக்கு எப்படி லவ் வந்ததுன்னு தெரியுது. அம்மாடி இனியா, வாமா உள்ள வா. நான் வேற இவ்வளவு நேரம் நிக்க வச்சே பேசிட்டேன் நானு. என்னை மன்னிச்சிருமா, கொஞ்சம் குழப்பத்துல இருந்தேனா அதான் இப்படி நிக்க வச்சு பேசிட்டேன், மன்னிச்சிருமா. பரவாயில்ல அத்தை, உங்களுக்கு குழப்பம் வந்தது நியாயம் தானே. இப்ப உங்க குழப்பம்லாம் தெளிவாயிடுச்சா? அதான் என் பையன் எல்லாத்தையும் தெளிவுபடுத்திட்டானே, இப்ப எனக்கு குழப்பமே கிடையாது. என் மருமகன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. சரி வாமா உள்ள வா. சரிங்க அத்தை. டேய் ஆமா, நீ எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்க? மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆயிரம் விஷயங்கள் இருக்கும், நீ தள்ளி போ. நீ எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்க? போ, போய் உனக்கு எதனா வேலை இருந்தா உள்ள போய் பாரு போ.
அதுக்கு இல்லம்மா, அவ கொஞ்சம் பயப்படுவா, அதான்.
ஆமாங்க, அத்தை சொல்றது சரிதானே. மாமியாரும் மருமகளும் பேசும்போது உங்களுக்கு என்ன இங்க வேலை? நீங்க போங்க, நான் என் அத்தை கிட்ட பேசணும். மடி மருமகளே, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் அத்தை. அது சரி, இந்த அத்தைய உனக்கா பார்க்கணும்னு தோணல? அத்தை சொன்னதுக்கு அப்புறம் தானே வரேன். ஐயோ அப்படிலாம் இல்ல அத்தை, நான் உங்களை பார்க்கணும்னு எத்தனை வாட்டி தெரியுமா இவர்கிட்ட கேட்டேன். இவர்தான் இப்பெல்லாம் வேணாம், நானே கூட்டிட்டு போறேன், வெயிட் பண்ணு, அதுக்குன்னு ஒரு நேரம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லி தள்ளி போட்டுட்டாங்க அத்தை.
ஏ சோழமுத்தா, போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அவன் அப்படிதாம்மா, இனிமே அவன் பேச்செல்லாம் கேட்காத சரியா? அவனுக்கு பொறாம பாத்துக்க, எங்க நீயும் நானும் ஒன்னாயிடுவோமோன்னு அவனுக்கு ஒரு பொறாம, அதான் அவன் அப்படிதான் சொல்லுவான். இனிமே நீ அவனால எதிர்பார்க்காத சரியா? இந்த அத்தைய பார்க்கணும் நீ நினைச்சிட்டா போதும், ஒரு ஃபோன் பண்ணு, அத்தை கார் அனுப்பி விடுறேன், நீ உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துரு சரியாமா? ஆமா அத்தை, அவருக்கு பொறாம தான், எனக்கு தெரிஞ்சிருச்சு அத்தை. நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இனிமே நானே கிளம்பி வந்துடுறேன் அத்தை, அவரை எதிர்பார்க்கவே மாட்டேன். நானே உங்களை பார்க்கறதுக்கு உடனே கிளம்பி வந்துடுறேன் அத்தை, சரிங்களா?
அது சரிடி, எனக்கு பொறாம. கார்ல இருந்து இறங்குடினா நான் இறங்க மாட்டேங்க, எனக்கு பயமா இருக்குங்கன்னு சொல்லிட்டு இங்க அப்படியே பிளேட்டை திருப்பி போடுறாளே. பொழைச்சிக்குவடி, நீ பொழைச்சிக்குவ. இந்த சக்தி, நீ தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் பாத்துக்க. மாமியாரும் மருமகளும் ரொம்ப டேஞ்சரஸ் பார்ட்டி, பாத்துக்க, கேர்ஃபுல்லா இருடா.
ராகுல், சொல்லுங்கண்ணா. உனக்கு காலேஜுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சா என்ன? சே சே, அப்படிலாம் இல்லைண்ணா, இன்னும் டைம் நிறைய இருக்கு. ஏன்னா இல்லை, ஒரு இடத்துக்கு போகணும், போயிட்டு போலாமா? ம் சரிங்கண்ணா, இன்னும் ஹாஃப் அன் ஹவர் கிட்ட இருக்கு, போயிட்டு போலாமே. ம் சரிடா. எங்கண்ணா போறோம்? ம் அது சொல்லுங்கண்ணா, எங்க போறோம்? ம் ஒன்றும் இல்லை, உன் காலேஜ் பக்கம் தான். அதான்டா, அந்த பொண்ணு படிக்கிறதுல அந்த காலேஜுக்கு தான் போகணும். அண்ணே எங்க சொல்றீங்க? மலரை பார்க்கவா? இல்லை இல்லை, மலரை பார்க்க இல்லை, யமுனாவை பார்க்க. என்னன்னா இப்பெல்லாம் யமுனாவை அடிக்கடி பார்க்குறீங்க போல இருக்கே. சே அப்படிலாம் இல்லடா, இன்னைக்கு காலையில டாக்டர் கிட்ட இருந்து ஃபோன் வந்தது. அவங்க அப்பாவுக்கு ஏதோ நிறைய செக்அப் பண்ணணுமா, அதான் அது யமுனாக்கு சொல்லணும்ல, எப்படி சொல்றது, அதான் போய் சொல்லிடலாமேன்னு. ஓ அப்படியாண்ணா, சரி சரிண்ணா. இதுக்கு எதுக்கு நான் அவ காலேஜுக்கு போயிட்டு அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமே. இல்ல இல்ல, என்கிட்ட நம்பர் இல்லை பாத்துக்க. அதான் நம்ம போயிட்டு பார்த்தே சொல்லிடலாமே, அதுக்குதான். ஐயோ அண்ணா, என்கிட்ட இருக்கு நான் யமுனா நம்பரு. நீங்க ஒன்று பண்ணுங்க, என் காலேஜில் ட்ராப் பண்ணிடுங்க, நான் வந்து யமுனாக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அது சரி. இல்லடா, அதெல்லாம் ஃபோன்ல சொன்னா நல்லா இருக்காது. இங்க பாரு, நீ சின்ன பையன், உனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியாது, நீ எதனா மறந்துடுவ. அதான் நானே சொல்றேன், அதுவும் நேர்லயே சொல்லிக்கலாம். நீ கொஞ்சம் அமைதியா வரியா? ம் அது சரி. அண்ணன் என்ன யமுனா பார்த்தே ஆகணுங்கிற மாதிரியே இருக்காரு. எதுனா சிச்சி, நம்ம அண்ணா அப்படி கிடையாது, நம்ம தான் தப்பா நினைக்கிறோம். அது ஹாஸ்பிட்டல் விஷயம்ல, அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதுவா தான் இருக்கும். நம்ம எதுக்கு தப்பா நினைச்சுக்கிட்டு? அண்ணா நீங்க எங்கேயும் வெயிட் பண்றீங்களா? நான் போய் யமுனா கூட்டிட்டு வரேன். இல்ல நீ ஃபோன் பண்ண, அவ இங்க வரமாட்டா, நீ தான் போய் கூட்டிட்டு வரணுமா என்ன? ஆமா, நான் ஃபோன் பண்ணா கூட வருவா. இருங்க ஃபோன் பண்றேன். பண்ணு. ஆமா இது கோயடா என்ன? ஆமாண்ணா இது கோயடு தானா. ஏன்னா கேக்குறீங்க? இல்ல கேட்டேன். ஆமா இது சேஃபாடா? அந்த பொண்ணு ஆல்ரெடி நிறைய கஷ்டம்லாம் அனுபவிச்சிருக்கு, இதுல எதுக்கு இங்க கோயட்லாம் படிச்சுக்கிட்டு? எதுனா விமன்ஸ் காலேஜ்ல சேர்ந்துருக்கலாம்ல. அது சரிண்ணா, உங்களுக்கு யமுனா பத்தி தெரியாது. அவ ரவுடிக்கும் ரவுடினா, எவனும் அவகிட்ட கிட்ட கூட நெருங்க முடியாதுண்ணா. ம் ம் அப்படியா? அப்ப சரிதான், நம்மால் சேஃபா தான் இருப்பான். அப்படி அவனாவது தப்பான எண்ணத்துல கிட்ட நெருங்கிட்டான்னு தெரிஞ்சது அவ்வளவுதானே, அவ தும்சம் பண்ணிடுவா. அவன் தான் பாவம்னு சொல்லணும். இவளுங்க கிட்ட மாட்டிக்கிட்டு அவனுங்க தான் படாத பாடு படணும். யமுனா மட்டும் இல்லைண்ணா, அவங்க கேங்ல 4 பேர் இருக்காளுங்க, 4 பேரும் செம்ம ரவுடிங்கண்ணா.
ஏய் வெண்ணிலா, அங்க பாருடி யார் வந்திருக்காங்கன்னு. யாரடி லூசி, அங்க திரும்பி பாரு யாருன்னு தெரியும். ஏய் என்னடி நிவி, நம்ம ஃபாரின் பேஸ் எங்க இருக்காரு? அப்புறம் கூடவே ராகுல் வேற வந்திருக்காரு. ஆமாண்டி, என்னன்னு தெரியலையே. ஒருவேளை மலரை பார்க்கவா இருக்குமோ? அதான் மலரோட ஆளும் மலரோட மாமாவும் வந்திருக்காங்க போல இருக்குன்னு நினைக்கிறேன். சரி வா, என்னன்னு போய் கேட்போம். இருக்கலாம், சரி வா போய் கேட்போம். ராகுல் அண்ணா.
Hi Nivi, hi Vennila.
ஹாய்ண்ணா. ஹாய்ண்ணா. அம்மா, என்ன திடீர்னு இவ்ளோ மார்னிங் எங்க காலேஜ் பக்கம்?
ஆமாமா, அண்ணன் தான் வரணும்னு சொன்னாரு, அதான் கூட்டிட்டு வந்தேன். அண்ணா யமுனா பார்க்கணும்னு சொல்லியிருந்தாரு.
யமுனாவா?
ஆஹா, என்ன இவளுங்க கோரஸா வாசிக்கிறாளுங்க? ஏதாவது டவுட் வந்திருக்குமோ? டேஷாம், டவுட் வராத மாதிரி நடந்துக்க.
ஆமா, யமுனா எதுக்கு பார்க்கணும்?
இல்லைங்க, அவங்க அப்பாவோட டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தாங்க டாக்டர். அதான் யமுனாவை பார்த்து சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஓ, அப்பா பத்தியாண்டி?
கன்ஃபார்மா இவளுங்க எதுவும் திங்க் பண்றாளுங்க. டேஷாம், இவளுங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஏய் என்னம்மா எங்க அண்ணா வச்சு ஓட்டுறீங்க? சரி, யமுனா கூப்பிடுங்க. அண்ணா டீட்டெயில் சொல்லிட்டு கிளம்புவாங்க. எனக்கு வர காலேஜ் டைம் ஆகுது, சீக்கிரம் கூப்பிடுங்களேன்.
ஓ, கூப்பிட்டுலாமே, வெயிட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளே இங்க வந்துருவா.
யமுனாவை இங்க வருவாளா? ஏன் கிளாஸ்க்கு போக மாட்டாளா?
நாங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பீரியட் அட்டன் பண்ணிருக்கோம். எங்களுக்கு அந்த பழக்கமே கிடையாது. இங்கதான் குத்த வச்சு உட்காந்துட்டு பொறுமையா போவோம். ஆமா, எங்களோட மீட்டிங் பாயிண்ட் இதுதான். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளே இங்க வந்துருவா, நீங்க கவலைப்படாதீங்க.
அது சரி, நீங்களாம் படிக்கிற பசங்க விளங்கிடும்.
இங்க ரெடி பண்றீங்க? ஹாய் ஷாம், வாங்க ராகுல் அண்ணா. ஆமாண்டி, ஃபாரின் பீஸ் உன்னதான் பார்க்கணும் மாமா. உன்னை பார்க்கறதுக்காக தான் காலேஜுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்காரு பாத்துக்க. ஏய், ஆரம்பிச்சிட்டீங்களாடி? ஏண்டி பாவண்டி அவரு, விட்டுருங்க. சொல்லுங்க ஷாம்.
யமுனா கொஞ்சம் இங்க வாங்க.
ஓ, அங்க போவீங்களாமா? ஏய், ரெண்டு பேரும் என்கிட்ட வாங்கிட்டு போவீங்கடி. கொஞ்சம் நகருங்க, என்னன்னு கேட்டு வரேன். சொல்லுங்க ஷாம்.
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே. எத்தனை பெண்களை கடந்திருப்பேன், இப்படி என் மனம் துடித்ததில்லை. இமைகள் இரண்டையும் திருடிக் கொண்டு உறங்கச் சொல்வதில் நியாயமில்லை.
கண்ணும் கண்ணும் மோதிய வேளை சில நொடி நானும் சுவாசிக்கவில்லை. கடவுள் பார்த்த பக்தன் போலே கையும் காகிட்ட.